இப்போ ஒரு வீட்டில் வெள்ளிக்கிழமை டிவியை போட்டு ஒப்பாரி வைக்கிற நாடகத்தை நீங்கள் பார்த்தா உங்களுக்கு என்ன நடக்கும்? அடுத்தது உங்கள் வீட்டில் உங்களுக்கு கச்சேரின்னு தான் அர்த்தம். இதுதான் உண்மை மேடம். வெற்றி பெறணும்னா பெண்கள் இந்த விஷயத்தெல்லாம் செய்யக்கூடாதுன்னா முதல் விஷயமா நான் சொல்றது டிவி மட்டும் பார்க்கக்கூடாது மேடம். இலவசமாக கிடைக்கக்கூடிய கவர்மெண்ட் தரக்கூடிய இலவச பொருளை வாங்கி மாவரைச்சு மாவு பாக்கெட் போட்டு விற்கிறது மேடம், அது வந்து மிகப்பெரிய தவறாக பார்க்குறேன் மேடம். இந்த மாதிரி நீங்கள் மாவரைச்சு விற்கிறீங்க அப்படின்னா உண்மையாக நீங்கள் கடையில் போய் அரிசியை வாங்கி போட்டு வீங்கள ஒழிய இந்த ரேஷன் அரிசியை வாங்கி போட்டு தயவு செய்து மாவு அரைச்சி விற்காதீங்க. பெண்களே ரொம்ப கவனமாக இருங்க. இது மிகப்பெரிய லெவலில் உங்கள் வீட்டில் மிகப்பெரிய லெவல் karma வை சேர்க்கறது உண்மையான விஷயம். தயவு செய்து இந்த விஷயத்தை செய்யாதீங்க மேடம். இப்போ நம்ம வீட்டில் ஒரு நம்ம கணவனோட தங்கச்சி ஒருத்தவங்க விதவையாகி வீட்டில் இருக்காங்க, இதுதான் விஷயம் வச்சுங்க. அப்போ அவங்கள வாழ வைங்க, மறுமணம் பண்ணி வைங்க, பெரிய மாற்றம் வரும் உங்களுக்கு. ஒவ்வொரு பெண்களையும் ஆண்கள் தயவு செய்து யாரையுமே மனம் புண்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க, கை நீட்டி ஓங்கி அடிக்காதீங்க. இது ஒரு பெரிய தவறாக பார்க்குறேன். இப்போ ஒரு மகாலட்சுமி தான் இருக்கா உங்கள் வீட்டில், மகாலட்சுமி நீங்கள் ஓங்கி கையெடுத்து அடிச்சிருவீங்களா? என்னைக்குமே பெண்கள் மட்டும் வீட்டில் கண்ணீர் சிந்தக்கூடாது. Wife happy, life happy. நம்ம இன்னைக்கு என்ன விதைக்கிறோமோ அதுதான் நாளைக்கு அறுவடை பண்ணுவோம் மேடம். யூனிவர்ஸ் என்ன பண்ணுனா, இன்னைக்கு ராணுவ வீரர்கள் நிறைய பேர் இறந்ததுனால ஆண்களை உருவாக்கிக்கிட்டே இருக்கு, பெண்களை குறைச்சிருச்சு. இதுதான் யூனிவர்ஸ் பண்ணும். அப்ப நீங்க தயவு செய்து என்னைக்குமே குழந்தைகளை மட்டும் நிச்சயமா கருத்தடை பண்ணாதீங்க. எந்த தாய்மார்களும் எடுக்காதீங்க. நான் மனமுருகி சொல்றேன், நிச்சயமா இதை செய்யாதீங்க. நிச்சயமா குழந்தை பெரு பெத்துக்குங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். வெள்ளிக்கிழமை ஆனா பெண்கள் வீட்டுல கண்ணீர் சிந்தக்கூடாது, அழவே கூடாது அப்படின்னு சொல்றாங்களே. வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லைங்க, என்னைக்குமே நம்ம பெண்கள் வீட்டுல அழக்கூடாது. ஆனா சீரியல்ல தினம் தினம் யாராவது ஒருத்தர் அழுதுட்டே இருக்காங்க இல்லையா? இந்த சீரியல் அழுகை கூட நம்முடைய வீட்டில் பாதிப்பை கொடுக்குமா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்கு சொல்வதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்துவின் துணை நிறுவனர் திரு kayilai govinth அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமனந்தனம் ராமானுஜனே தஞ்சம், சூடி கொடுத்த சுருகுடி கோதினச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனுநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
சார், நீங்க அடிக்கடி ஒரு விஷயம் சொல்வீங்க, லைக் அட்ராக்ட்ஸ் லைக், ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும் அப்படின்னு சொல்வீங்க இல்லைங்களா? அதனால எனக்கு இந்த சந்தேகம் வருது சார். இப்போ பொதுவாகவே பெண்கள் வந்து வீட்டுல அழவே கூடாது, அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அழவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க சார். ஆனா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாங்க டிவியை ஹரிவோம் அப்படின்னு போட்டாலே ஒவ்வொரு சீரியல்ல யாராவது ஒருத்தர் ஒப்பாரி வச்சுட்டே தான் சார் இருக்காங்க. அவங்க சிந்துற அந்த கண்ணீரின் பாதிப்புகள் ஏதாவது எங்களுடைய வீட்டில் பிரதிபலிக்குமாங்கிற கேள்வி நிறைய பெண்கள் மனசுல இருக்கு. அதற்கான தீர்வுகள் சொல்லுங்க சார்.
அற்புதமான கேள்வி மேடம். நீங்கள் கேள்வி கேட்பதற்குனே பிறந்தவங்க, நான் பதில் சொல்கிறதுக்குனே பிறந்தாலும் நினைக்கிறேன். உண்மையிலே நீங்கள் கேட்குற கேள்வி அற்புதமான கேள்வி மேடம். இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், வீடு வந்து உயிர் இல்லை, சும்மா சாதாரண விஷயம் நினைக்கிறோம் மேடம். ஆனால் நம்ம கட்டக்கூடிய செங்கல், மண், ஜல்லி, அந்த கம்பி எல்லாமே சேர்த்து எப்படி கட்டுறோம் அப்படின்னு பார்த்தா உயிரோட்டம் உள்ள வீடாக மாற்றுறோம். அப்போ நம்ம என்னன்னா உயிர் இருக்கு வீட்டுக்குன்னு நான் உண்மையாக சொல்லுவேன் மேடம். எப்படின்னா நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று இந்த அஞ்சையுமே சமமாக கரெக்டாக அமைக்கும் பொழுது நல்லா இருப்போங்கிறது தான் உண்மையான வாஸ்து மேடம். அது எல்லாருக்குமே பொருந்தும். இப்போ ஹிந்துக்கா, முஸ்லீம்க்கா, கிறிஸ்டினுக்காங்கிற விஷயம் இல்லாமல் எல்லாருக்குமே ஒன்றான விஷயம். இப்போ யாரா இருந்தாலும் என்ன, உங்க வீட்டில் வீடை கட்டிட்டு இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது நெகட்டிவான விஷயங்கள். இப்போ ஒரு வீட்டில் வெள்ளிக்கிழமை டிவியை போட்டு ஒப்பாரி வைக்கிற நாடகத்தை நீங்க பார்த்தா உங்களுக்கு என்ன நடக்கும்? அடுத்தது உங்க வீட்டில் உங்களுக்கு கச்சேரின்னு தான் அர்த்தம். இதுதான் உண்மை மேடம். அப்ப நம்ம ஏன் இந்த விஷயத்துக்கு பின்னாடி போகணும்? இப்போ ஒரு நாடகமாவது பாசிட்டிவான நாடகம், பெண்கள் வந்து உழைச்சு முன்னேறினாங்க, ஒரு பெண்கள் நல்லா ஜெயிச்சாங்கிறது இருக்காது. ஒருத்தனை கெடுப்பா, ஒருத்தி வாழ வைப்பா. இந்த மாதிரி நெகட்டிவான விஷயத்த நம்ம பார்க்குற நம்ம மனதில், ஆண் மனதில் என்ன பண்ணும்னா தவறான விஷயத்தையும் உருவாக்கும். நம்ம பேசக்கூடிய, நம்ம இருக்கக்கூடிய இடங்கள்லையும் நெகட்டிவான விஷயங்களை உருவாக்கும். நிச்சயமா பெண்கள் இந்த டிவியில் சீரியல் பார்க்குறதோ இல்லை அதாவது சினிமா படங்களை, அதாவது தவறான விஷயத்தை, நெகட்டிவான விஷயத்தை பார்க்குறதோ, இப்போ டிவியில் யாருமே பார்க்கறது இல்லை மேடம். தூங்கிலும் சொல்லி செல்ஃபோனில் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க. தயவுசெய்து இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் அறவே திறந்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் மேடம். வெற்றி பெறணும்னா பெண்கள் இந்த விஷயத்தெல்லாம் செய்யக்கூடாதுன்னா முதல் விஷயமா நான் சொல்றது டிவி மட்டும் பார்க்கக்கூடாது மேடம்.
ஓ, முதல் விஷயம் அப்படின்னு சொல்லும்போது இன்னும் நிறைய ஒரு பட்டியல் வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் சார். இரண்டாவது விஷயம் எங்களுக்காக என்ன சொல்ல போறீங்க?
இப்போ மேடம் நம்ம என்னன்னா, நம்ம பெண்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்கள்லாம் தவறான விஷயத்தை பண்ணுறாங்க மேடம். இப்போ டிவி பார்க்குறது ஒரு நெகட்டிவான விஷயம்னா மேடம், இலவச பொருளை வாங்கி நம்ம உழைக்கிறோம் அப்படின்னு சொல்லி நான் வைக்கிறேங்க, தொழில் பண்ணுறேங்கன்னு சொல்லி இலவசமாக கிடைக்கக்கூடிய கவர்மெண்ட் தரக்கூடிய இலவச பொருளை வாங்கி மாவு அரைச்சி மாவு பாக்கெட் போட்டு விற்கிறது மேடம். அது வந்து மிகப்பெரிய தவறாக பார்க்குறேன் மேடம். அப்போ ஒரு ஏழை, அதாவது வசதியே இல்லாதவனுக்கு கவர்மெண்ட் கொடுக்குது, ஒரு ரூபா கூடியும் பைசா வாங்காம ஒரு விவசாய பொருளை உற்பத்தி பண்ண நூற்றி எண்பது நாட்களாகவும் ஆறு மாதம் ஆகக்கூடிய அந்த அரிசியை இலவசமாக தருது. யாரு வழியே இல்லாதவன் சோத்துக்கு வழி இல்லாத சாப்பிடணும்னு தரக்கூடிய அந்த அரிசியை இலவசமாக வாங்கி இவங்க மாவு பாக்கெட் போட்டு விற்பாங்க மேடம். இது பெரிய லெவலில் அந்த வீடு பாதிக்குது மேடம். இது உண்மையை சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் மாவு அரைச்சி விற்கிறீங்க அப்படின்னா உண்மையாக நீங்கள் கடையில் போய் அரிசியை வாங்கி போட்டு வீங்கள ஒழிய இந்த ரேஷன் அரிசியை வாங்கி போட்டு தயவு செய்து மாவு அரைச்சி விற்காதீங்க. பெண்களே ரொம்ப கவனமாக இருங்க. இது மிகப்பெரிய லெவலில் உங்கள் வீட்டில் மிகப்பெரிய karma வை சேர்க்கறது உண்மையான விஷயம். தயவு செய்து இந்த விஷயத்தை செய்யாதீங்க மேடம்.
நிச்சயமா சார், சிந்திக்கக்கூடிய தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். அடுத்த டிப் எங்களுக்காக என்ன சொல்ல போறீங்க?
இப்போ மேடம் நான் சொல்லக்கூடிய பெண்கள் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கணும் மேடம். வீட்டில் வந்து ஒரு பெண்கள் ஜெயிக்கணும், பெண்கள் வந்து ஜம்முன்னு இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் நான் பெண்களை யாரும் நான் தவறாக சொல்லணும்னு என்ன இல்லை மேடம். நான் வந்து பெண்களை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு தான் சொல்லுவேன். ஒரு வீட்டில் ஒரு விதவை பெண் இருக்காங்க, அதாவது என்னன்னா விதவை பெண்களில் திருமணமாகி ஏதோ ஒரு விஷயத்தினால அந்த வீட்டில் இருக்காங்க, காலப்போக்கு நம்ம கொடுமைக்கு இருக்காங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க இருக்கக்கூடிய உங்க வீட்டில் இருக்கக்கூடிய விதவை பெண்களை ஒதுக்கி ஓரமா வச்சிடாதீங்க. தயவு செய்து இது மிகப்பெரிய தவறு. பெண்கள் நீங்க இந்த விஷயத்தை நம்ம செஞ்சோம்னா, நான் தவறா சொல்றேன்னு மட்டும் நினைக்காதீங்க, நம்ம குழந்தைகள் இந்த இடத்துல பாதிக்கிறாங்க. இப்ப நம்ம வீட்டில் ஒரு நம்ம கணவனோட தங்கச்சி ஒருத்தவங்க விதவையாகி வீட்டில் இருக்காங்க, இதுதான் விஷயம் வச்சுங்க. அப்ப அவங்கள வாழ வைங்க, மறுமணம் பண்ணி வைங்க, பெரிய மாற்றம் வரும் உங்களுக்கு. ஒரு டைவர்ஸ் ஆகல, ஏதோ ஒரு காரணத்தால ஏதோ ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்கல, மறுமணம் பண்ணி வைங்க. வீட்டில் அவங்கள வச்சுக்கிட்டு வேலைக்காரியா வச்சு நடத்துனீங்கன்னா நாளைக்கு நம்மளுடைய குழந்தைகள் மிகப்பெரிய லெவல்ல பாதிக்கிறாங்க. இது நான் பார்த்த இடங்கள்ல உள்ள விஷயத்தை, உண்மை சம்பவத்தை சொல்றேன், நான் மனம் கொதித்து சொல்றேன். இன்னைக்கு பெண்கள் வந்து அதாவது விண்வெளியில் இருக்காங்க, மிகப்பெரிய அளவில் ஃப்ளைட் ஓட்டுறாங்க, மிகப்பெரிய அளவில் மெட்ரோ ட்ரெயின் ஓட்டுறாங்க, ட்ரெயின் ஓட்டுறாங்க, பஸ் ஓட்டுறாங்க, லாரி ஓட்டுறாங்க, எவ்வளோ விஷயத்துல மாறிட்டாங்க. ஆனால் ஒரு சில பெண்கள் விதவையானதுக்கு அப்புறம் நீ வெளியே போகக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே கடை, நீ மூதேவி, இந்த மாதிரி விஷயங்கள் வார்த்தைகளை சொல்லி அவங்க மனதை நீங்க காயப்படுத்துனீங்கன்னா, நான் சொல்லக்கூடியதான் லைக் அட்ராக்ட் லைக், என்ன ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும். நீங்க இன்னைக்கு செய்யக்கூடிய அந்த விதவை பெண்களுக்கு நாளைக்கு நம்ம குழந்தை இதே மாதிரி விஷயத்தை உருவாக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். தயவு செய்து இந்த மாதிரி பெண்களை யாருமே எதுவும் சொல்லாதீங்க. நிச்சயமா மறுமணம் பண்ணி வைங்க, பெரிய மாற்றம் கிடைக்கும்.
நிச்சயமா அந்த பெண்களுக்குள்ளும் ஒரு மனம் இருக்கும், அதிலும் ஆசா பாசங்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சிந்திக்க வைக்கக்கூடிய விளக்கம் சார். அடுத்த விளக்கம் எங்களுக்காக என்ன சொல்ல போறீங்க?
உண்மையிலே மேடம், நான் சொல்லக்கூடிய பெண்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் மேடம், நான் பெண்களை வந்து தாயாக பார்க்குறேன். அதாவது நம்ம இன்னைக்கு பூமின்னு சொல்லக்கூடிய மாதாவே, நம்ம சொல்லக்கூடிய பூமி மாதாங்கிற பெண் தான் உண்மையிலே. இப்போ பூமினாவே பெண் தான், சூரியன்னா ஆண். இதுதான் விஷயம் மேடம். இப்போ நம்ம வாஸ்துவே இதுதான் மேடம். இப்போ வாஸ்துனா ஒன்றும் பெரிய இல்லை, இதுதான் மேடம். இப்போ சூரியன் ஆண், பூமி பெண், அவ்வளோதான். இப்போ பெண்ணை தான் வச்சு சொல்கிறோம். நம்ம தாயா வணங்குறோம், தந்தையா வணங்குறோம், அதாவது தங்கையா வணங்குறோம், அக்காவா இருக்கோம், எல்லாமே பெண் தான், மனைவி பெண் தான். இப்போ ஒவ்வொரு பெண்ணையும் நீங்க வீட்டில் வந்து அடிச்சிங்க, பெண் வந்து கண்ணீர் சிந்தனா அப்படின்னா வெள்ளிக்கிழமை கண்ணீர் சிந்தனா மட்டும் கண்ணீர் இல்லை. என்னைக்கு நீங்க பெண்ணை கையை எடுத்து ஓங்கி அடிச்சு அவ மனம் கலங்கிட்டாலோ அன்னைக்கே உங்க கதை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஒவ்வொரு பெண்களையும் ஆண்கள் தயவு செய்து யாரையுமே மனம் புண்படுத்துற மாதிரி பேசாதீங்க, கை நீட்டி ஓங்கி அடிக்காதீங்க. இது ஒரு பெரிய தவறா பார்க்குறேன். இப்போ ஒரு மகாலட்சுமி தான் இருக்கா உங்க வீட்டில், மகாலட்சுமி நீங்க ஓங்கி கையெடுத்து அடிச்சிருவீங்களா? அப்ப அந்த இடத்துல மகாலட்சுமி இருந்தா அடிச்சா பணம் வராதுன்னு தெரியும் நமக்கு. அப்ப அது போன்றுதான் மகாலட்சுமி மாதிரி தான் நம்ம பெண்கள். பெண்களை யாருமே அதாவது அடிச்சு துன்புறுத்துற விஷயம் நம்ம குடும்பத்தை வம்சத்தை கலங்க அடிச்சிடும். வெள்ளிக்கிழமை மட்டும் கண்ணீர் விட்டா தப்பு இல்லை, என்னைக்குமே பெண்கள் மட்டும் வீட்டில் கண்ணீர் சிந்தக்கூடாது. Wife happy, life happy.
பெண்கள் நம் நாட்டின் கண்கள் சொல்லுவாங்க. நம்ம நம்ம வீட்டு பெண்கள் நம்ம வீட்டின் கண்கள் தான். நம்ம கையை வச்சு நம்ம கண்ணை குத்திப்போமா? அந்த மாதிரி தான் பெண்களை அடிப்பது. நிச்சயமா அந்த எண்ணம் உங்க மனசுல இருந்தா இன்னைக்கு அதை தூக்கி வெளியில போட்டுருங்க. அடுத்த தகவல் என்ன சொல்ல போறீங்க?
இப்போ மேடம், பெண்கள் நல்லா இருக்கணும், நம்ம குழந்தை அம்சமாக இருக்கணும், நம்ம குழந்தை நிறைய பிறக்கணும். நம்ம ஏன் மேடம் வாழ்க்கை என்ன, வாழ்க்கைன்னு என்ன, வாழ்ந்து தீர்த்துடணும். இப்போ கணவன் ஒரு இடத்துலயோ மனைவி ஒரு இடத்துலயோ இல்ல மனைவி ஒரு இடத்துலயோ கணவன் ஒரு இடத்துலயோ வாழ்ற வாழ்க்கை வாழ்க்கை அல்ல. வாழ்க்கைனா எப்படி? கணவன் மனைவி உறவு பேர் ரெண்டு பேரும் சிறப்பா இருக்கிறது தான் வாழ்க்கை. இப்ப இந்த வாழ்க்கையில என்ன கிடைக்கணும்? நம்ம ஒரு சில பேர் வீட்டுல போய் பார்த்தா மேடம், இந்த குழந்தை பேருங்கிற விஷயமே தள்ளி இருக்கும் மேடம், இருக்காது. நம்ம அப்ப அந்த குழந்தை பேரு தள்ளி போறதுக்கு காரணம் என்னன்னா இவங்க செய்யக்கூடிய விஷயம்தான் மேடம். அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குழந்தை பிறந்துரும், அப்புறம் என்ன பண்ணுவாங்க, திடீர்னு இது பண்ணிட்டு ஒரு குழந்தைய அபார்ஷன் பண்ணுவாங்க மேடம் பெற்றோர்கள். அப்புறம் திருப்பி இன்னொரு குழந்தை பெற்றுக்குவாங்க, திருப்பி ஒரு குழந்தைய அபார்ஷன் பண்ணுவாங்க, திருப்பி ஒரு குழந்தைய அபார்ஷன் பண்ணுவாங்க மேடம். இந்த மாதிரி அப்ப அந்த என்ன ரெண்டு குழந்தை மூணு குழந்தை பிறந்துருச்சு, இது மாதிரி ஏன் அபார்ஷன் பண்ணிட்டு கர்ப்பையை எடுப்பாங்க மேடம். இப்ப இவங்க இந்த இந்த மாதிரி விஷயத்த பண்ணுவாங்க மேடம் பெண்கள், யார் தாய்மார்கள் பண்ணுவாங்க. இந்த தாய்மார்கள் தயவு செய்து தாயை வந்து நம்ம ஏன் தாயின்னு சொல்றோம்னா, இந்த விஷயம் நடந்தாதான் நீங்க தாயே. ஒரு பெண் வந்து குழந்தையா இருக்கா, அதுக்கப்புறம் பெண் பெரிய மனுஷியாகிறா, அப்புறம் திருமணம் அதுக்கப்புறம் ஒரு மனைவி ஆகிறா, அதற்கப்புறம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அம்மாவாகிறா. இந்த இடத்துல நீங்க வந்து குழந்தை பிறக்கிற நேரத்தில் அபார்ஷன் பண்றதோ இல்லை குழந்தை கருத்தடுப்பு பண்றதோ மிகப்பெரிய தவறு மேடம். நான் சொல்லக்கூடிய விஷயத்துல அந்த குழந்தையை ஈன்று எடுக்கணும். இப்ப நீங்க இந்த மாதிரி அபார்ஷன் பண்ணிக்கிட்டே இருந்தா உங்களுக்கு பிறந்த குழந்தைக்கு குழந்தை பேரு தள்ளி போகுது மேடம். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் இதுதான் மேடம். நம்ம இன்னைக்கு என்ன விதைக்கிறோமோ அதுதான் நாளைக்கு அறுவடை பண்ணுவோம் மேடம். நம்ம நெல்லை விதைச்சிட்டு எள்ளுக்கு ஆசைப்படக்கூடாது, நெல்லை விதைச்சிட்டு மாங்காய்க்கு ஆசைப்படக்கூடாது. அப்ப மாங்காய் விதைச்சா மாங்காய் தான் கிடைக்கும், நெல் விதைச்சா நெல்லு தான் கிடைக்கும். இப்ப நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொரு தாய்மார்களும் தயவு செய்து நீங்க இந்த விஷயத்தை பண்ணாதீங்க. குழந்தைய ஒன்னே வேணாம், ரெண்டோ மூணோ நாலு கூடியும் பெத்துக்குங்க. ஆனா இந்த கருத்தடை பண்ற விஷயம் மிகப்பெரிய கொடூரமான விஷயம். ஆண் குழந்தை தான் வேணும்னு பெண் குழந்தை எல்லாம் நீங்க கருத்தடை பண்ணா இன்னைக்கு ஆண்கள் எண்ணிக்கை அதிகமாயிருச்சு, பெண்கள் எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு. இதுதான் உண்மையான கருத்து சொல்றேன். யூனிவர்ஸ் என்ன பண்ணுனா, இன்னைக்கு ராணுவ வீரர்கள் நிறைய பேர் இறந்ததுனால ஆண்களை உருவாக்கிக்கிட்டே இருக்கு, பெண்களை குறைச்சிருச்சு. இதுதான் யூனிவர்ஸ் பண்ணும். அப்ப நீங்க தயவு செய்து என்னைக்குமே குழந்தைகளை மட்டும் நிச்சயமா கருத்தடை பண்ணாதீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு பெரிய வெற்றியாளர் தான். பெண் தான் ஒரு வீட்டின் குத்து விளக்கு. நீங்க குலம் சொல்லணும்னா பெண்கள் சொன்னாதான் சொல்ல முடியும். நிச்சயமா இந்த தவறை மட்டும் எந்த தாய்மார்களும் எடுக்காதீங்க. நான் மனமுருகி சொல்றேன், நிச்சயமா இதை செய்யாதீங்க. நிச்சயமா குழந்தை பெரு பெத்துக்குங்க. அது உண்மையான விஷயம் மேடம்.
கண்டிப்பா சார். அதாவது ஒரு குழந்தை கூட இல்லையே அப்படின்னு கண்ணீர் மல்க எவ்வளவோ பெண்கள் வந்து காத்து கிடக்கின்றனர். அதை மட்டும் ஒரு நிமிஷம் மனசுல நினைச்சு பாருங்க, இந்த விஷயம் செய்யவே உங்களுக்கு மனசே வராது. அற்புதமான விளக்கங்களை எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார், மிக்க நன்றி.
இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
என்னங்க எவ்வளவு தெளிவான விளக்கங்கள் சார் நமக்காகவே சொன்னார் இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு அற்புதமான தலைப்போட நானும் சார் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.